எனதருமை maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பிதாமகன், பித்ருக்காரகன், நவ கிரகங்களில் முதன்மையான கோள். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் மற்ற அத்தனை கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு, ராகு கேது தவிர. அதனால தான் ராகு கேதுவுக்கு நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லிடுறது. ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்குறது கிடையாது. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அப்பிரதட்சணமாக வந்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாம் சூரியனை ஒட்டி வந்துட்டு இருப்பாங்க, அவர் மட்டும் ரெண்டு பேரும் ரிவர்ஸில் வந்துட்டு இருப்பாங்க. இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் மீனராசியில இருந்துட்டு பரிபாலனம் பண்ணியிருந்தார். இப்போ வந்து மேஷராசிக்கு வரப்போகிறார். மேஷராசியில் உச்சம், துலாம் ராசியில் நீச்சம். இந்த மேஷராசியில் ஏன் உச்சம்? Very simple logic. என்ன அப்படின்னா, இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து கொஞ்சம் கம்மி இப்போ இந்த சித்திரை மாதம். அதனால தான் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சித்திரை 1 இந்த சூரியன் வந்து பூமிக்கு அருகில் வருது. அதனால தான் வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். வெயில் காலம்னு சொல்கிறோம்னா அதான் சித்திரை வைகாசி இது ரெண்டுமே. ஏன்னா நீள்வட்ட பாதையில் அப்படியே கிட்டக்க வர்றதுனால அப்படி தான் இருக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ வந்து மேஷ ராசியில் வந்து உச்சம் அடைகிறார். உச்சங்கிறது பிரமாதம். ஏன்னா ஏற்கனவே சூரியன் ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம். அதே சமயம் உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். உச்சமடைஞ்சு 14/4/2024 13/5/2024 வரைக்கும் 30 நாட்கள் அங்கே பரிபாலனம் பண்ண போகிறார். அற்புதமான சஞ்சாரம். இதில் 30/4/2024 வரைக்கும் குருவோடு சேர்ந்துடுறார். குரு சூரியன் சேர்ந்தாலே ராஜயோகம், பர்வதராஜ யோகம், பெரிய அற்புதமான ஒரு யோகம். அதாவது இந்த யோகத்துக்கு பேர் சிவராஜ யோகம்னு சொல்கிறது. இந்த சிவராஜ யோகம் இப்போ வருது ஒரு 15 நாளைக்கு. அந்த வகையில் மேஷராசியில் இருந்துட்டு சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் எங்களோட நன்றிகள்.
அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற அத்தனை பதிவுகளையும் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் வந்து லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். இதில் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு இதில் சொல்லிக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டுட்ருக்கீங்க. நான் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பதில் எப்படி சொல்லுங்கள், நான் இது பண்ணலாமா அது வேணாமா அப்படின்னு. அந்த பதிலெல்லாம் உங்களுக்கு நான் வந்து தனியாக போடுறத விட ஒவ்வொரு தினப்பலன்லேயும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த தினப்பலன் டேட்டை போட்டுடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு நம்ம இப்போ போகலாமா? எனதருமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, இரண்டாம் வீட்டு அதிபதியே அவர் தான். உங்களோட செல்வம் நிலைக்கணும் அப்படின்னாலே டெய்லி சூரிய வழிபாடு பண்ணுங்கோ, அதுவே பெரிய விஷயம். அது பண்ணினாலே தனவரவு உங்களுக்கு தாராளமாக உங்கள் தேவைக்கேற்றபடி வந்துட்டுருக்கும். சூரிய வழிபாடு தினமும் பண்ணுங்க. காலையில் எழுந்தோடனே நம்ம எழுந்திருக்கிறோமோ இல்லையோ, சூரிய பகவான் எழுந்துருவார். அதனால் எழுந்தோடனே சூரிய பகவானை பார்த்துருங்க, அது ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு பாக்கியஸ்தானமாகி 9ஆம் இடத்துல இருந்து ஓரளவுக்கு அனுகூலம் பண்ணிட்டு இருந்திருக்கார். பரவாயில்ல, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்திருக்கு, மன வலிமையும் இருந்திருக்கு, எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு மனசில் ஒரு திருப்தியை கொடுத்துருக்கு, உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருக்கு, தொழில் வியாபாரமும் பரவாயில்லைங்கிற ஒரு நிலைமையில இருக்குது. அதாவது முன்னை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு. தந்தையார் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருந்திருக்கார். அதுமாதிரி தந்தை வழி உறவினர்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருந்திருக்காங்க. பூர்வீக சொத்துக்களில் ஓரளவுக்கு சில பேருக்கு தடை தாமதங்கள் இருந்திருக்கு, ஆனால் சில பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 10ஆம் இடம் அப்படின்னாலே பரபரப்பாக இருக்கணும். ஏன்னா ஜீவனம் எப்போவுமே ஒரு காகத்தை பாருங்க, காக்கா காலையில் எழுந்தோடனே இறை தேட கிளம்பிடும், சுறுசுறுப்பாக பரபரப்பாக. அந்த மாதிரி ஜீவனம் அப்படிங்கும்போதே நம்ம பரபரப்பாக இருந்தால் தான் ஜீவனம் கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே குரு பகவான் இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில பொறுப்புகளை கொடுத்துட்ருக்கார். உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, என் குடும்பத்துலேயும் சரி, சில பொறுப்புகள் நீங்கள் இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நியதியை நீங்களே வகுத்துக்கிட்டு அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உடல் ஆரோக்கியத்துலேயும் நீங்கள் கவனம் எடுத்துகிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த ஜீவனஸ்தானத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் குரு பகவானோட சேர்ந்துட்டு 30ஆம் தேதி, ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார்.
அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி அடைஞ்சிடுறார். ஆனால் இவர் வந்து ஜீவனஸ்தானத்தில் 13/5/2024 வரைக்கும் உச்சமடைஞ்சு அற்புதமாக 30 நாட்கள் உங்களுக்கு பரபரப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகிறார். சுறுசுறுப்பான ஒரு வாழ்க்கை. உத்தியோகத்தில் வேக வேகமாக வேலை செய்வீங்க. அதாவது கூடுதல் பொறுப்புகள்லாம் கிடைக்கும். சக ஊழியர்கள் லீவில் போயிடுவாங்க, இல்லை ஏதோ ஒரு what ever it maybe ஏதாவது ஒன்று கிடைக்கும். உங்களுக்கு சில பொறுப்புகள் கூட வரும், அதுக்குண்டான ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு அருமையாக வந்து சேரும். சில பேருக்கு இடமாற்றம் தேடி விண்ணப்பித்திருந்தீங்க, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த அரசாங்கத்துறையிலெல்லாம் சாதாரணமாக இடமாற்றம் தான். 3 வருஷம் ஆனாலே அப்படியே கல்தா கொடுத்துருவோம், தூக்கி அந்த பக்கம் போட்டுருவோம். அந்த மாதிரி இடமாற்றமெல்லாம் இப்போ உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது தொழிலை வந்து ஸ்ரத்தையாக கவனிக்கணும். ஏனோ தானம்லாம் இருக்கக்கூடாது, கவனமாக இருக்கணும். கூட்டாளிகளெல்லாம் அனுசரித்து போகணும், நண்பர்களை அனுசரித்து போகணும். எல்லா விதத்திலும் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா சக வியாபாரிகளையும் நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லது தான். ஆனாலும் உங்களோட பவர் என்னங்கிறத நீங்கள் காமிப்பீங்க. ஏன்னா கடகராசி நண்பர்கள் அப்படிப்பட்ட நபர்கள். உங்களோட பவர் என்னங்கிறத நீங்கள் உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் காமிப்பீங்க. ஒரு மேனேஜர் லெவலில் தான் இருப்பீங்க, பெரிய லெவலில் தான். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். அதேமாதிரி இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு பதக்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வெளிநாட்டில் இருக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்கவுங்க தாய் நாட்டுக்கு போய் அந்த வேலைகளெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா அவங்களுக்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். குழந்தைகளுக்காக சில முக்கியமான முன்னேற்பாடுகளை செய்வீர்கள். அதனாலே குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்திலும் வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது முக்கிய ஒரு பொறுப்பெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடகராசியைச் சேர்ந்த கலைத்துறை அன்பர்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். இந்த வெளியூர் கலை நிகழ்ச்சிகளெல்லாம் கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு, சீரியலெல்லாம் ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஓரளவுக்கு கூடுதல் நற்பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானை நீங்கள் தியானம் பண்ணணும். தினந்தோறும், நான் தான் ஏற்கனவே சொன்னேன், தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கோவிலுக்கு போயிட்டு நவகிரகங்களில் உள்ள பித்ருக்காரகன் சூரிய பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கோ. முடியலையா வீட்டிலேயே செய்யுங்கோ, தப்பே கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் பறந்து இருக்கிறவர். அதனால் இந்த வகையில் நீங்கள் இந்த சின்ன சின்ன பரிகாரம் பண்ணினாலே இந்த சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்தில் வந்து உச்சமடைந்து உங்களுக்கு சில அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.